Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஸ்வீட் பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பொங்கலுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப்பில் பாதி அளவு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். ட்ரை பேன்லேயே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறாமல் மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் பாசி பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதையும் லைட்டாக பருப்பு கூட வறுத்து விட்டுக்கோங்க. அரிசி போட்டோன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் நல்லா வறுத்தாலே போதும். பாருங்கள், பருப்பும் கலர் மாறக்கூடாது, அரிசியும் கலர் மாறக்கூடாது. ஆனால் நல்லா வறுந்து வந்துருக்கணும். பருப்பு ரெண்டு நிமிஷம் வறுத்த பிறகு அரிசி ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறின உடனே தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நம்ம டோட்டலாக ஒன்றரை கப் சேர்த்துருக்கோம். நீங்கள் மூணு கப் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த உடனே அதை பருப்பையும் அரிசியும் நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசியும் பருப்பையும் தண்ணி ஊற்றி ஒன் டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. இதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம கழுவி வச்சோல்ல பருப்பும் அரிசியும் இதை சேர்த்துக்கலாம். இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரை மூடி வச்சிடலாம். சர்க்கரை பொங்கலுக்கு சர்க்கரை கரைச்சி எடுத்துக்கலாம். கப் ஒன்றரை கப் நம்ம எடுத்துருக்கோம். ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. டோட்டலாக நம்ம ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு நமக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைச்சிக்கிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் கால் கப் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனோடனே தேங்காய் இப்படி சின்னதாக கட் பண்ணி இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே கேஷ்யூநட் சேர்த்துக்கோங்க. கிஸ்மிஸ் நம்ம செகண்ட் சேர்த்துக்கலாம். கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கேஷ்யூநட்டையும் தேங்காய் கூட நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுந்த உடனே கிஸ்மிஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிஸ்மிஸ் வந்து அந்த சூட்டே நமக்கு நல்லா பொங்கி வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ குக்கர் திறந்து பாருங்கள். அரிசியும் பருப்பும் நமக்கு நல்லா குழஞ்சி வந்து வந்திருக்கு. இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு மேஷ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். அரிசி வந்து நமக்கு முழுசாக தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். ச சர்க்கரை கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை இப்போ ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எப்படி நமக்கு இல்லை டஸ்ட் இருக்கும், கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி நான் சிம்மில் தான் வச்சு இப்போ கிண்டிகிட்ருக்கேன். ஹையில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா வறுத்து வச்சோம்ல, இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கும். நம்ம இறக்கி வைக்கும்போது இது நல்லா கட்டியாகும். கட்டியான தேங்காய் பால் அரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் லாஸ்ட்டாக நீங்கள் சேர்த்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி நம்ம உப்பு சேர்க்குறோம். ஒரு பிஞ்ச் சேர்த்தா போதும். இந்த அளவில் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரை பொங்கல் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்வீட்டாக சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், பவுலில் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த அளவுகளோடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த பொங்கல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.